எல்லா புகழும் இறைவனுக்கு. good luck YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் ரஃபி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட் விலைக்கே ஒரு கிரானைட்டுங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இந்த ரேட்டுக்கு நம்மளுக்கு இருந்தால் கிரானைட்டு நம்ம வீட்டுக்கு போடலான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் உள்ள கிரானைட் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பிங்க்கு தாங்க. பிங்க் பேரடைஸ்ன்ற கிரானைட் தான் பார்க்க போகிறோம். கிரே வந்துட்டு இப்போ ஸ்டாக் கிடையாது. அதுவும் இதே மாதிரி ரேட்டில் தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அது போடுறேன். ஸ்டாக் வந்ததுன்னா அந்த வீடியோவும் போடுறேன் இதே விலையில். அது என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 50 ரூபா தான். இந்த கிரானைட் பேர் பிங்க் பேரடைஸோ. நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி இருக்கும், 11 அடி இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.25 அடி ஹைட் இருக்குங்க. இதில் கட் சைஸும் இருக்குது உங்களுக்கு. 3 அடி, 4 அடி, 5 அடி கட் சைஸு அதுவும் இருக்குது. அதுவும் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் கொடுக்குறோம். 40 ரூபா ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். 40 ரூபா 42 ரூபா ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். அதோடைய சைஸு ஒரே சைஸு கிடைக்காதுங்க உங்களுக்கு. 3 அடியும் இருக்கும், 4 அடியும் இருக்கும், 5 அடி இருக்கும், 6 அடியும் இருக்கும். எல்லாம் கலந்து எடுக்கணும் அந்த மாதிரி ரேட்டில் எடுக்கிற பட்சத்தில். அதுவே பெரிய ஸ்லாப் வேணும் எங்களுக்கு அப்படின்னா 10 அடி 11 அடி 50 ருபீஸுங்க ஃபைனல் ரேட் அது கொடுத்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பேட்டர்ன் இருக்குங்க. கலர் ஒன்று தான், பிங்க் கலர் தான் எல்லாமே. ஆனால் பேட்டர்ன் மட்டும்தான் வந்துட்டு 5 பேட்டர்னாக இருக்குது. நேரில் வந்து பார்க்கும்போது அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வீடியோவில் பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் தெரியும் உங்களுக்கு. யாருமே இந்த ரேட்டில் கொடுக்க முடியாதுங்க. இந்த டைம் நாங்கள் கொடுக்குறோம். இதுவும் வந்துட்டு லிமிட்டட் ஸ்டாக் தான். இது ஏன் சொல்கிறேன்னா, இந்த வீடியோ வந்துட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து பார்த்துட்டு இதே ரேட்டுக்கு இருக்குமான்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க. அப்படி பார்த்துட்டு கேட்கும்போது ஸ்டாக் இருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் வாங்க. டைரெக்டாக வந்துட்டு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இதே ரேட் இருக்குமான்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா வரையும் ரேட் ஏறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் இந்த ரேட் சொல்லியிருக்கேன், 2 ரூபாலேருந்து 5 ரூபா வரையும் ஏறுன்னு சொல்லிட்டு. பை சான்ஸ் 1 இயர் கழித்து கண்டிப்பாக 10 ரூபாய் ஏறினாலும் வாய்ப்பு உண்டுங்க. அது வந்துட்டு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு திக்னஸும் பார்த்தீங்கன்னா 18 mm திக்னஸில் நான் கட் பண்ணுறேங்க. ஒவ்வொரு ஸ்லாப்போடைய திக்னஸும் 18 mm திக்னஸில் கட் பண்ணுறோம். உங்களுக்கு பேட்டர்ன் மட்டும்தான் சேஞ்சஸ் ஆகும் ஒவ்வொரு லாட்லேயும். ஆனால் பிங்க் தான் எல்லாமே. இதில் கிராக்கெலாம் எதனா இருந்தால் கூட நாங்கள் லெஸ் பண்ணி கொடுத்துட்றோம். கிராக் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி வரும். ஆனால் அந்த வரும் பட்சத்தில் நாங்கள் லெஸ் பண்ணி கொடுத்துட்றோம். இல்லை அந்த ஸ்லாப் வேண்டாம்னா அந்த ஸ்லாப்பை ஒதுக்கிட்டு நாங்கள் வேறு ஸ்லாப்பை கொடுக்குறோம். இது மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹைட்டில் 1 இன்ச்சு லெஸ் பண்ணுவோம், லென்த்தில் 1 இன்ச்சு நம்ம வந்து அலோன்ஸ் பண்ணி கொடுப்போம். ஹைட்டில் 1 இன்ச்சும் லென்த்தில் 1 இன்ச்சும் மெஷர்மெண்ட்டில் ஃப்ரீ பண்ணி கொடுப்போம். லோடிங் நீங்கள் தனியாக 1 ரூபா கொடுத்துடணும். டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்மளதே சொந்தமாக இருக்குது. நான் இதுக்கு முன்னால் இருக்கிற வீடியோஸில் சொல்லியிருப்பேன் டிரான்ஸ்போர்ட் அண்ட் லேயிங்கான ப்ராசஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லேயிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் டைரெக்டாக வந்துட்டு அவங்க லேயர் நான் வீட்டுக்கே அமுச்சு விட்றேன். அவங்க மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு டோட்டல் கொட்டேஷன் கொடுத்துருவாங்க. அதன்படி நீங்கள் போடுறது விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் வந்துட்டு பிங்க் பேரடைஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தாங்க.
இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 to 2300 square feet வரையும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. ரேட் எல்லாமே ஒன்று தாங்க. பேரடைஸை பொறுத்தவரையும் எல்லாமே நாங்கள் கோட் பண்ணி இருக்கிறது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் 50 rupees code பண்ணி வச்சுருக்கோம். இதை தவிர்த்து உங்களுக்கு கட் சைஸ் சொல்லியிருந்தோம் ஆரம்பத்தில் நான் 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி, அது 40 ரூபா வரையும் நாங்கள் ஃபைனலாக கொடுத்துருவோம். குவாலிட்டி எல்லாம் ஒன்று தாங்க. கல்லில் இயற்கையாக ஒரு கிராக்னால ரெண்டாவது கட் ஆகிடும். அதை எடுத்து தனியாக பாலிஷ் பண்ணி, பாலிஷ்லேயும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. நேச்சுரலாக இதே மாதிரி தாங்க பாலிஷ் பண்ணுற ப்ராசஸ் தான் அதுக்கும் பண்ணுறோம். அதுக்கு நம்ம கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்மி குவாலிட்டியில் பாலிஷும் பண்ண முடியாது. ஒரே மாதிரியான பாலிஷ் தான் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது புக் மேட்ச், குப்பம் கிரீனில் புக் மேட்ச். இந்த கிரானைட்டு ஒரு கல்லுக்கு ஒரு கல் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அந்த பேட்டர்ன் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த பேட்டர்ன் வந்து சோல்ட் ஆகிடுச்சு. இது ஸ்டாக் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பேட்டர்ன் ஸ்டாக் இருக்குது. இதுக்கு முன்ன பார்த்த அந்த பேட்டர்ன் வந்துட்டு சென்னை கஸ்டமர் வாங்கிட்டு போயிட்டார். அதே போல் தான் இருக்கும் இதுவும். பெரிய பெரிய ஹாலுங்களுக்கு, கல்யாண மண்டபங்களுக்கு, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு இந்த மாதிரி ஏரியாலலாம் இது ஃபில் பண்ணும்போது புக் மேட்ச் ஒரே மாதிரி இருக்கும் கல். இந்த ரேகை ஒரே ஒரு டாட் கூட மிஸ் ஆகாது உங்களுக்கு. இப்போ இந்த மெட்டீரியல் ரெடியாகி வந்துட்டு இருக்குங்க. இது கம்மியானாலும் ஒரு 4,000 to 5,000 square feet ரெடியாக இருக்குங்க. 5,000 ஸ்கொயர் ஃபீட் ரெடியாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு 70 rupees கொடுத்துருவேன். புக் மேட்ச்ன்ற பட்சத்தில் இது 70 ருபீஸுங்க. புக் மேட்ச் இல்லாமல் இருந்தால் இதனுடைய ரேட்டு இன்னும் ஒரு 5 ரூபா குறையுங்க. 5 ரூபா டு 4 ரூபா குறையும். இப்போ சொல்லியிருக்கிற இந்த 70 rupees வந்துட்டு ஃபைனல் ரேட் தாங்க. இதில் வந்து கண்டிப்பாக குறைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதுக்கு பேர் kuppam green புக் மேட்சுங்க. ஆந்திரா மெட்டீரியல், நேச்சுரல், எந்த ஒரு அப்பாக்ஸியும் கிடையாது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டவுட் பட்டிங்கன்னா அந்த பிங்க் பேரடைஸை கூட நாங்கள் தண்ணி ஊற்றி பேக் சைடில் செக் பண்ணி காட்டுறோம். உங்களுக்கு அப்பாக்ஸி போட்டிருக்கிறதுனால எதனா டவுட் இருந்தால் நீங்கள் ஓப்பனாக கேட்கலாம். ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க வந்துட்டு எங்களுக்கு அந்த சாயம் போட்ட கல் வேண்டாம், சாயம் போட்ட கல் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் சாயன்றது டிரான்ஸ்லேஷன் அஃபாக்சி வேறு, கலரிங் அஃபாக்சி வேறுங்க. கலரிங் அஃபாக்சினா மட்டும்தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணோம். டிரான்ஸ்லேஷன் அஃபாக்சி வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை 600 ரூபா கொடுத்து எடுத்தால் கூட அதில் வந்துட்டு டிரான்ஸ்லேஷன் அஃபாக்சி கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அப்படி உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் பின்னால் கல்லுக்கு பின்னால் பாலிஷ் பண்ணாத பக்கம் தண்ணி ஊற்றி பார்க்கும்போது 50 or 60% உங்களுக்கு ஒரே மாதிரி இருந்தால் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது புக் மேட்ச் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது கட்டிங் ஆகிட்டு இருக்குது. குப்பம் க்ரீன்னு, இதுவும் புக் மேட்ச் தான். இதுவும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் அடுத்தது ரெடி ஆகிட்டு வெளியே வந்துடும்.
நீங்கள் கிரானைட் வாங்குற மாதிரி இருந்தால் கிருஷ்ணகிரியில் டைரெக்டாக எங்ககிட்ட வந்துடாதீங்க. வரத்துக்கு முன்னால் ஒரு 3-4 கம்பெனி சுற்றி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் அங்கே உள்ள விலைக்கும் எங்ககிட்ட உள்ள விலைக்கும் எதனா டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லை அதிகமாக இருக்கான்னு தெரியும். டைரெக்டாக எங்ககிட்ட வந்துட்டு எடுக்கிறத விட ஒரு 4-5 கம்பெனி பார்த்துட்டு வாங்க. ஒரு வேளை நீங்கள் லாங்லேருந்து வரும்போது பஸ்ஸில் தான் வர முடியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னாலே எனக்கு கால் பண்ணி சொல்லிவிடுங்க. சார் இந்த மாதிரி நாங்கள் இந்த ஊர்லேருந்து தான் கிளம்ப போகிறோம், பஸ்ஸில் தான் வரோம் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வரும்போது கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் கார் அனுப்பிச்சு பிக்கப் பண்ணிக்கிறோம். மறுபடியும் ட்ராப் பண்ணுறது நாங்கள் ட்ராப் பண்ணிடுறோம். நீங்கள் எடுக்கிற கிரானைட்டு ஏற்றிட்டு போகிறதுக்கு சொந்தமாக நம்மகிட்ட டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குங்க. உங்களுடைய ஊருக்கு எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் வசதி வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுக்கலாம். அதுவும் நாங்கள் ஓப்பனாக ஃபஸ்ட்லேயே சொல்லிவிடுவோம் இவ்வளோ வரையும் வரும்னு சொல்லிட்டு. இது குப்பம் க்ரீனில் புக் மேட்ச் இல்லைங்க, இது நார்மல். இது 65 ரூபா வருங்க ஸ்கொயர் ஃபீட். இது புக் மேட்ச் இருந்தால் மட்டும்தான் 70 ருபீஸு. இது வந்துட்டு கண்டிப்பாக ரேட் ஏறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு, அதுவும் சொல்லிடுறேன். புக் மேட்ச்னால் 70 ருபீஸுங்க. புக் மேட்ச் இல்லைனாக்கா அது 65 ருபீஸுங்க. குப்பம் க்ரீனில் இது கட் சைஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 ரூபா ஃபைனல் ரேட் கொடுத்துருவோம். இது 3 அடியிலேருந்து 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி லென்த் வரையும் இருக்கும். ஆனால் ஒரே சைஸ் வந்துட்டு தனியாக எடுத்து கொடுங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. எல்லா சைஸும் நீங்கள் கலந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த கட் சைஸை கொடுப்போம். அதே போல் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிவிடுவோம். அதையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்பி வாங்க. இது குப்பம் கிரீனில் வந்துட்டு இப்போ தாங்க ரெடியாக இருக்குது. பின்னால் பக்கம் பார்த்தீங்கன்னா பாலிஷ் ஆகிட்டு வந்துருக்கு. அது ஈரமாக இருக்குது. நான் ஃப்ரண்ட் சைடில் காட்டுறேன். பேக் சைடில் ஈரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளார பக்கம் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு பாலிஷட் மெத்தடு. ஈரமாக இருக்கிறதுனால அப்படி தெரியும். ஒரு 5 நிமிஷம் காஞ்சா பாலிஷ் க்ளீனாக தெரியுங்க உங்களுக்கு. இதுதான் பாலிஷ் பண்ணியிருக்க பக்கங்க. கட் சைஸில் எதுவும் இருக்குது. உங்களுக்கு ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட் இப்போ ரெடியாக இருக்குங்க குப்பம் கிரீன்னு. உங்களுடைய டவுட் எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் எதனா வேணும்னா கூட எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஃபோட்டோஸ் சென்ட்மின்னு சொல்லிட்டு மெசேஜ் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு லேயிங் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னா கூட லேயர் இருக்காங்க. இங்கேருந்து நான் அமுச்சு விட்ருவேன். உங்களுடைய வீட்டு மெஷர்மெண்ட்டை டோட்டலாக எடுத்து எவ்வளோ கோட் பண்ணுறாங்க, tiles க்கு எவ்வளவு, கிரானைட்டுக்கு எவ்வளோன்னு சொல்லி அவங்களே டைரெக்டாக பேசிக்குவாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்கள வச்சுக்கலாம். அவங்களுக்கு நாங்கள் சிபாரிசு பண்ணுறோம். தெளிவாக வேலை செய்கிறாங்க. இது வரையும் கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்குது. தெளிவாக வேலையை முடிச்சு கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர்ஸை வாங்கிட்டு போயிட்டு, இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஜெயங்கொண்டம் கஸ்டமர் வந்துட்டு கல்லாத்தூர்லேருந்து நம்ம கவியரசன் வாங்கிட்டு போயிருந்தாருங்க. அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன், ஜெயங்கொண்டம் கஸ்டமர் ரிவ்யூன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாலேயே. அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த அண்ணா ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்துட்டு ஒரு 3-4 பேர் வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அவரே சிபாரிசு பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வீடியோ பார்த்துட்டு அவரோட நான் பேசணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கி பேசிட்டு ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போனார். அவரும் சிபாரிசு பண்ணியிருக்காரு.
இந்த மாதிரி வந்துட்டு சிபாரிசின் அடிப்படையில் நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட வந்து லிங்க்கில் இருக்காங்க. அதே போல் யூடியூப்பில் பார்த்துட்டு மாதக்கணக்காக நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. கடல் கடந்து வாழும் உறவுகள் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க நம்மகிட்ட கண்டினியூவாக. New models, new photo send பண்ணுங்கள், இது என்ன ரேட்டு, இது வந்துட்டு ஃப்யூச்சரில் எதனா கம்ப்ளைண்ட் வருமா வராதா, இது எந்த ஊர்லேருந்து வருது, எல்லா டவுட்டையும் கேட்பாங்க. ஒவ்வொரு டவுட்டையும் நம்ம தெளிவாக கொடுக்கும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு வந்துட்டு இதனுடைய தன்மை என்னன்றது தெரியும். ஏன்னா என்னுடைய ஃபீல்டு எனக்கு தெரியும், உங்களுடைய ஃபீல்டு என்னன்றது எனக்கு தெரியாது. அவங்கவுங்க ஃபீல்டு தான் அவங்களுக்கு தெரியும். என் ஃபீல்டு சம்மந்தப்பட்டது நான் வந்துட்டு ஓப்பனாக சொல்லி கொடுத்துருவேன். ஒருவேளை நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தால், ஒரு வேளை வந்துட்டு சென்னையிலே இருக்கீங்க, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு 700 ஸ்கொயர் ஃபீட் தான் வேணும் அப்படின்ற போது நீங்கள் கேட்டிங்கன்னா, அது இங்கே வேண்டாம், நீங்கள் இங்கே வராதிங்க, அங்கே இருக்கிற சென்னையிலே எதனா ஒரு கம்பெனிக்கு போங்க, இல்லை ஷோரூமுக்கு போங்க, பிடிச்சிருக்கிற கல் வந்துட்டு எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள், இந்த கல் நீங்கள் எடுங்க, இல்லை எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்தே நான் வந்துட்டு சிபாரிசு பண்ணிவிடுவேன். அது ஏன் சொல்ல வரேன்னா, அங்கேருந்து நீங்கள் வந்து 700 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கும்போது வண்டி வாடகை, ஏற்றுக்கூலி, இறக்குக்கூலி, இதர செலவுகள்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது அதிகமாக போகும். இது மற்ற எந்த கம்பெனிக்காரரும் சொல்லுவாங்களோ இல்லையோ தெரியாது, என் மனசுக்கு பட்டது நான் சொல்லிவிடுவேன். அதே போல் இன்னும் சில கஸ்டமர்ஸ் வந்துட்டு, சார் எனக்கு ஒரு 750 800க்கு மேலே தேவைப்படுங்க, நான் வந்து எடுத்து வச்சுட்டு அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணிட்டு போயிடுறேன், எனக்கு ஜாயிண்ட் லோடில் என்ன கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்பாங்க. அது வேணால் ஒரு 10 days or 15 days time வாங்கிக்குவேன், அந்த மாதிரி வேணால் செய்வேன். நான் அன்றைக்கே வந்துட்டு லோடு ஏற்றிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி கணக்கு போடும்போது கம்பல்சரி லாஸ் தாங்க ஆகும். ஜாயிண்ட் லோடில் போடும்போது 50-50 வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ரெண்டு கஸ்டமர்ன்ற போது அடுத்த கஸ்டமர் நான் சொல்லிவிடுவேன், சார் உங்களுக்கு ஜாயிண்ட் லோடில் இருக்குது, நீங்கள் இது ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு கஸ்டமரையும் நான் ஒன்றா பேச வச்சிருவேன். அதன்படி பார்த்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் சரியாக போகும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கும்பகோணம் இந்த மாதிரி கஸ்டமர்ஸும் வந்துட்டு ஒரு 500 600லாம் கேட்பாங்க. சார் ஜாயிண்ட் லோடில் எடுக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு 700க்கு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தால் வாங்க, இல்லையா இங்கே வராதிங்க அங்கேயே எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன். எனக்கு ராமநாதபுரத்துலேருந்து நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க, சார் வெறும் 650 ஸ்கொயர் ஃபீட் தான் வேணும்னு சொல்லிட்டு. சார் இங்கே வராதிங்க, ராமநாதபுரத்தில் இருக்கிற கம்பெனிக்கே போங்க, ஈசிஆர் ரோட்டில் ஒன்று இருக்கும், ராமேஸ்வரம் ரோட்டில் ஒன்று இருக்கும், அந்த கம்பெனி பேரை சொல்லி அங்கே போயிட்டு நீங்களே டைரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுக்கிற மெட்டீரியல் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு, ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு சில கல் தாங்கும் தன்மை உள்ளது, தாங்காத தன்மை உள்ளதுங்க. கரெக்டாக வரும்போது நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். இங்கே வந்துட்டு எடுக்கும்போது எந்த ஏரியான்னு சொல்லி கேட்போம். அந்த ஏரியாவுக்கு இந்த கல் சூட்டபுள் ஆனால் நாங்கள் அங்கே கொடுப்போம். இல்லைங்க இந்த கல் உங்கள் ஏரியாவுக்கு சூட்டபுள் ஆகாது, அதோட 2 ரூபா இல்லை 5 ரூபா முன்ன பின்ன இருக்குங்க, இது கூட போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி கேட்டுட்டு எடுத்துகிட்டு போனவங்களும் இருக்காங்க. நாங்கள் சொன்னது கேட்டுட்டு நம்மக்கிட்ட பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு கம்பெனியில் போயிட்டு எடுத்துகிட்டு, சார் உங்கள்கிட்ட நாங்கள் கிரானைட் தான் வாங்க முடியல, கலர்ஸ் பிடிக்கலன்ற பட்சத்தில் நாங்கள் வெளியே எடுத்தோம், உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நல்ல ஆதரவை கொடுக்கும் நண்பர்களுக்கு நன்றி.